கிரியை, யோகம், ஞானம் குறிப்பு தருக.
சரியை உடலால் வழிபடுவது, கிரியை உடலாலும் உள்ளதாலும் வழிபடுவது, யோகம் உள்ளத்தால் வழிபடுவது, ஞானம் எங்கும் எதிலும் இறைவனை காண்பது.
திரு ஐந்தெழுத்து விளக்கம் தருக.
நமசிவாய நா தோழான் சக்தி, மா மலம், சி சிரம், வா அவன் கருணை, யா உயிர்கள்.
தீக்கை குறிப்பு தருக.
தீ கெடுத்தால் சை கொடுத்தல், பாசத்தை கெடுத்து மோட்சத்தை தருவது தீட்சை எனப்படும்.
ஒரு பதிகத்திற்கு எத்தனை பாடல்கள் உள்ளன?
பதினொன்று பாடல்கள் உள்ளன.
இவள் நம்மை பேணும் அன்னைக்கான் என இறைவனால் போற்றப்படுபவர்.
காரைக்கால் அம்மையார்,
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை என பாடியவர்.
எல்லப்ப நாவலர்,
பத்தாம் திருமுறை அருளியவர்.
திருமூலர்,
திருமுறை கண்டெடுக்கப்பட்ட திருத்தலம்.
தில்லை நடராஜர் கோவில்.
மாணிக்க வாசகரின் திருவாசகம் எத்தனாம் திருமுறை?
எட்டாம் திருமுறை.
தமிழில் தோன்றிய முதல் அந்தாதி.
காரைக்கால் அம்மையார் அருளிய திருஅற்புத அந்தாதி.
சைவத்தின் பதி.
சைவத்தின்படி சிவபெருமான்.
சிவம் என்றால் என்ன?
சிவம் என்றால் மங்களமானது.
அறியாமை நீங்க உயிர்களுக்கு என்ன வேண்டும்?
அறியாமை நீங்க உயிர்களுக்கு உதவ வேண்டும்.
இருவினை ஒப்பு என்றால் என்ன?
இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரே மழை காரணம் இருவினை ஒப்பு எனப்படும்.
மலபரிபாகம் என்றால் என்ன?
இருவினை ஒப்பு வர வர ஆணவமலத்தின் ஆற்றல் வலிமையை இயக்கும்.
சத்திரிபாதம் என்றால் என்ன? எந்த அளவுக்கு?
எந்த அளவுக்கு ஆணவமலத்தின் ஆற்றல் கூடுகிறோ அந்த அளவுக்கு இறைவனின் அருள் ஆற்றல் படிக்கும்.
ஐந்து சரீரங்கள் எவை?
காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குண சரீரம், சூக்கும சரீரம், தூள சரீரம்.
இறைவன் செய்கின்ற கூத்தின் நோக்கம்.
உயிர்களின் பெரிய துன்பம் நீங்க வேண்டும் என்பது கூட்டி நோக்கம்.
இறைவனின் அருவுருவ நிலையாது. இறைவனின் அருவுருவ நிலையாது.
சதாசிவலிங்கமூர்த்தி.
ஆன்ம தத்துவங்கள் எத்தனை?
இருபத்தி நாலு.
உயிர்கள் மொத்தம் எத்தனை உள்ளன சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகின்றது?
எண்பத்தி ரெண்டு.
ஆன்மாவின் குணங்கள் எத்தனை வகைப்படும்?
மூன்று வகைப்படும்.
அவை யாவை?
சாத்விகம், ராசசம், தாமசம்.
ஐந்து கலைகள் யாவை?
நிவர்த்திகளை, பிரதிஷ்டகளை, வித்யாக்கலை, சாந்திக்கலை, சாந்தகலை.
நான்கு வகை தீக்கைகள் யாவை?
சமயம், விசேடம், நிர்வாணம், ஆச்சார அபிஷேகம்.
சிவதத்துவம் யாவை?
நாடம், விந்து, சடக்கியம், மகேசம், சுத்தவித்தை.
வித்யா தத்துவம் யாவை?
மாயை, காலம், நியதி, கலை, வித்தை, அரகம், புருதன்.
ஞானேந்திரியம்,
செவி, மை, கண், நாக்கு, மூக்கு.
கண்மேந்திரியம், கை.
கை, கால், வாய், எருவாய், கருவாய்.
தசவாயுக்கள் எத்தனை வகைப்படும்?
பத்து வகைப்படும்.
தாத்விகங்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு.
அறுபது வகைப்படும்.
தாதான்மிய சம்பந்தம் என்றால் என்ன?
சிவத்துக்கும் சக்திக்கும் உள்ள தொடர்பை தாடாமே சமானம் எனப்படும்.
இறைவனின் வடிவங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்?
மூன்று வகையாக பிரிக்கலாம்.
அவை யாவை? யோ.
யோகடியும், போகடியும், வேக வடிவம்.
தசகாரியங்கள் எத்தனை வகைப்படும்?
பத்து வகைப்படும்.
அவை யாவை?
தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி. ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி. சிவரூபம், சிவ தரிசனம், சிவயோகம், சிவபோகம்.
தத்துவ ரூபம் என்றால் என்ன?
ஆன்மா தத்துவ தொழிற்பாட்டை அறிவது தத்துவ ரூபம் எனப்படும்.
தத்துவ தரிசனம் என்றால் என்ன?
ஆன்மா தத்துவ ஆன்மா தத்துவ பிரபஞ்சங்களுக்கு உணர்வில்லை என்று அறிவது தத்துவ தரிசனம்.
ஆன்ம ரூபம் என்றால் என்ன?
ஆன்மா தன் இயல்பை அறிவது ஆன்ம ரூபம் எனப்படும்.
நால்வகை நெறிகளில் நிற்கின்ற உயிர்கள் அடைகின்ற பத உலகங்கள் யாவை?
சாலோகம், சாமீபம், சாயுக்ஷம், சாரூபம்.
சாரூபம். சாலோகம் என்றால் என்ன?
சிவபெருமான் சிவபெருமான் இருக்கின்ற உலகத்தில் இருத்தல்.
சாமீபம் என்றால் என்ன?
சிவபெருமான் அருகில் இருத்தல்.
சாரூபம் என்றால் என்ன?
சிவபெருமானின் வடிவத்தில் ஒத்து இருத்தல்.
சாயுக்ஷம்.
சிவபெருமானினோட அத்வைதமாக கலத்தல்.
மாகேஸ்வர மூர்த்தங்கள் எத்தனை உள்ளன?
இருபத்தஞ்சு உள்ளன.
நான்கு வகை தோற்றங்கள் குறிப்பு தருக.
முட்டையிலும் தோன்றுவது, வேர்விலையும் தோன்றுவது, வித்திலையும் தோன்றுவது, கருப்பையிலும் தோன்றுவது.
எழுவகை பிறப்பில் உயிர்க்கு உண்டாகும் உறுப்பு பேதம்.
எண்பத்தி நாலு லட்சம்.
மாபாடியம் எழுதிய ஆசிரியரின் பெயர்?
சிவஞான முனிவர். திருச்சிற்றம்பலம்.
அம்பலம். சைவ சித்தாந்தம் என்றால் என்ன?
சைவஸ்தானம் என்றால் முடிந்த முடிவு.
சைவம் என்பதன் பொருள்?
சிவம் சம்பந்தம் உடையது என்று பொருள்.
சைவ சமயம் எப்போது தோன்றியது?
சைவ சமயம் அனாதியானது.
யார் சைவர்?
யார் சிவபெருமானை முழு முழு கடவுளாக வணங்குகிறார்களோ அவரே சைவர்.
சைவ சமயத்தின் முக்கிய நூல்கள் யாவை?
சைவ சமயத்தின் முக்கிய நூல்கள் பதினாறு சாஸ்திரமும் பதினைந்து திருமுறையும்.
சமயக்குரவர் யார்?
திரு ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர்.
அகச்சந்தான குரவர்கள் யாவர்?
திரு நந்திதேவர், சனத்குமார முனிவர், சத்தியஞான தரிசனியர், பதஞ்சலி முனிவர்.
புறசந்தான குரவர்கள் யாவர்?
மெய்கண்ட தேவநாயனார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், மோபடி சிவாச்சாரியார்.
திருமுறைகள் அமைப்பு எவ்வாறாக உள்ளது?
திருமுறைகள் அமைப்பு சிவபெருமானின் பெருமைகளை விளங்கும் புகழ் நூலாக அமைந்திருக்கிறது.
சாத்திரங்கள் அமைப்பு எவ்வாறாக உள்ளது?
சாத்திரங்கள் சைவ சமயத்தின் கொள்கைகளே விளங்கும் பொருள் நூலாக அமைந்திருக்கிறது.
திருமுறைகளை முறையாக வகைப்படுத்தியவர் யார்?
ராஜராஜ சோழர் காலத்தில் பொல்லாப்பிள்ளை அருளினார். நம்பியாண்டார் நம்பி மறைக்கப்பட்டிருக்க தேவாரத்தை எடுத்து தொகுத்து வழங்கினார்.
திருமுக பாசுரம் யார் அருளி செய்தது?
திருமுகப்பாசம் சிவபெருமான அருளப்பட்டது. இப்பகுதி பதினொன்றாம் திருமுறையில் அமையப்பட்டது.
பஞ்சபுராணம் குறிப்பு தருக.
மூவர் தேவாரத்தின் ஒரு பாடலும், திருவாசகத்தின் ஒரு பாடலும், திரு விசைப்பா, திரு பல்லாண்டு மற்றும் பெரிய புராணம் இவற்றிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பாடுவது பஞ்சபுராணம்.
பன்னிரு திருமுறைகள் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன?
பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஏழு பாடல்கள் உள்ளன.
நால்வர் பெருமக்களின் அவதார தலங்கள் யாவை?
திரு ஞானசம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர், சுந்தரர் திருநாவலூர், மாணிக்கவாசகர் திருவாதவூர்.
நால்வர் பெருமக்கள் வாழ்ந்த காலங்கள் யாவை?
திரு ஞானசம்பந்தர் பதினாறு ஆண்டு காலம், திருநாவுக்கரசர் எண்பத்தி ஒரு ஆண்டு காலம், சுந்தரர் பதினெட்டு ஆண்டு காலம், மாணிக்கவாசகர் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம்.
திருத்தொண்டர் தொகையின் ஆசிரியர் யார்?
திருத்தொண்டர் தொகையின் ஆசிரியர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
சாத்திரத்தில் தோத்திரம் கூறப்படும் நூல்?
சாட்டியத்தில் தோற்றிரம் கூறப்படும் நூல் போற்றி பஃறொடை.
தோத்திரத்தில் சாத்திரம்?
திருமந்திரம்.
மெய்கண்டாருக்கு உபதேசம் செய்தவர் யார்?
பரஞ்சோதி முனிவர்.
மெய்கண்டாரின் மாணாக்கர் யாவர்?
மெய்கண்டரின் மாணாக்கள் நாற்பத்தி ஒன்பது மாணாக்கள். அதில் தலையாய சிறந்த மாணவர் சகல ஆகம சகல ஆகம பண்டிதர் என அழைக்கப்படும் அருள்நடி சிவாச்சாரியார்
சிவஞான போதத்திற்கு காலத்தால் முற்பட்ட சாத்திர நூல்கள் யாவை?
திரு உந்தியார், திரு கலைத்திருப்படியார்.
அருணந்தி சிவம் அருளிய நூல்கள் யாவை?
சிவஞான சித்தியார் ரூபாய் இருபது.
சித்தாந்த அட்டகம் விளக்குக.
பணியார் சாட்டியத்தின் உமாபதி சிவமருளி எட்டு நூலில் சித்தாந்த அட்டகம்.
உமாபதி சிவம் அருளிய எட்டு நூல்கள் யாவை?
சிவபிரகாசம், திருவருள் பணி, உண்மைநெறி விளக்கம், போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்செழுத்தூடு, வினாவெண்பா, சங்கல்ப நிராகரணம்.
வேதம் குறிப்பு தருக.
வேடம் சிவபெருமான் அருளப்பட்டது. கண்மகாண்டம், ஞானகாண்டம் இரண்டு பகுதி உடையது. ரிக், யஜு, சாமம், மன்றவனம் என உள்ளன.
ஆகமங்கள் குறிப்பு தருக.
ஆகமமும் சிவபெருமான் அருளப்பட்டது. இருபத்தி எட்டு சிவ ஆகமங்கள் உள்ளன. சைவ சமயம் வேடத்தை பொடு எனவும் ஆகமத்தை சிறப்பெனவும் கூறுகிறது.
வேத சமயங்கள் எத்தனை வகைப்படும்?
சமயங்கள் நான்கு வகைப்படும். அக சமயம், புற சமயம், அகப்புற சமயம், புறப்புற சமயம்.
சத்காரியவாதம் குறிப்பு தருக.
உள்ளடு ஐயாடு இல்லடு தோன்றாடு.
சித்தாந்தம் கூறும் மூன்று பொருள்கள் யாவை?
படி, பசு, பாசம்.
முப்பொருளின் தன்மை யாவை?
இறைவன் இறைவன் தாமரையும் பேரறிவு உடையவன். உயிர்கள் அறிவிட்டால் அறியும் சித்தறிவு உடையது. மனம் அறிவிட்டாலும் அறியாது.
இறைவன் செய்யும் ஐந்தொழில்கள் யாவை?
படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல்.
மும்மூர்த்திகள் யாவர்?
படைத்தல் பிரம்மான், காத்தல் திருமால், ஒடுக்குதல் உடுக்கிறன், இம் இம்மும்மூர்த்திகளுக்கு மேற்பட்ட சிவபெருமான்.
இறைவனுக்கு எத்தனை குணங்கள் உள்ளன?
இறைவனுக்கு எட்டு குணங்கள் உள்ளன. கோளில் பொருளில் குணம் இரவே.
இறைவனுக்கு எத்தனை குணங்கள் உள்ளன?
இறைவனுக்கு எட்டு குணங்கள் உள்ளன. கோளில் பொருளில் குணம் இரவே என் குணத்தான் தாழ வணங்காத்தலை.
உயிர்களை தோற்றுவித்தவர் யார்?
உயிரில் யாரும் தோற்றமில் உயிரில் யாரும் தோற்றுவிக்கவில்லை. தோற்றமில்ல காலத்தை இருப்பவர் என்று சைவிஷ்டம் தெளிவாக கூறுகிறது.
உயிர்கள் எத்தனை வகைப்படும்?
உயிர்கள் மூன்று வகைப்படும். ஆணவம் மட்டும் உடையவர் வினையாளர், ஆணவம் கண்மம் உடையவர் பிள்ளையாளர், ஆணவம் கண்மம் மாய உடையவர் சகலர்.
கேவலம் குறிப்பு தருக.
உயிர்களை உயிர்கள் தம்மையும் அறியாறு, தமக்கு மேல இறைவனையும் அறியாது. ஆணவம் ஆணவம் என்ற மனம் முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கும்.
சகலம் குறிப்பு தருக.
கேவலர்கள் இந்த உயிருக்கு கண்மம் மாயை தொடர்பினால் அறியாமை குறைந்த நிலையில் இருக்கும்.
சுத்தம் குறிப்பு தருக.
உயிர்கள் பாசம் நீங்க பெற்று இறைவன் திருவடி அடைந்து பேரானந்தம் அனுபவிக்கும் முறை.
உயிர்கள் அனுபவிக்கும் ஐந்து நிலைகள் யாவை?
நினைவு, கனவு, உறக்கம், பேருக்கும் உயிர் படங்கள்.
மலங்கள் எத்தனை வகைப்படும்?
மலங்கள் மூன்று வகைப்படும். ஆணவம், கன்மம், மாயை. மாயம் தோழை என ஐந்து ஐட்டம் சொல்வார்கள்.
ஆணவ மலங்களின் வேறு பெயர்கள்.
இருள்மலம், மூலமலம், சகசமலம்.
வினை என்றால் என்ன?
நம் செய்யும் செயல்களை வினை எனப்படும். நல்வினை தீவினை இரண்டு வகைப்படும்.
இன்ப துன்பத்திற்கு காரணம் என்ன?
முன்பு செய்த செயல் முன்பு செய்த செயல்களுக்கான பலனை இப்பிறவியில் நாம் அனுபவிக்கிறோம்.
வினைக்கு தகுந்தவாறு பலன்களை யார் தருகின்றார்கள்?
இறைவனே இறைவனை அண்ணன் உயிர் செய்த வினைக்கேற்ப பலன்களை கொடுக்கின்றார்.
நாம் வாழும் உலகை தோற்றுவித்தவர் யார்?
மாயை என்ற மலத்திலிருந்து உலகை தோற்றுவி இறைவன் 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 உலகத்தை தோற்றுவித்தார்.
சைவ சித்தாந்த நூலில் மணிமுடி நூலாக விளங்குவது எது?
சிவஞான போதம், சிவ சிவ சித்தியார், சிவபிரகாசம்.
கடவுளுக்கும் உயிர்க்கும் உள்ள தொடர்பு சைவ நூலில் எவ்வாறு கூறப்படுகின்றன?
அட்டுவிடம்.
சைவ சமயம் கூறும் வழிபாட்டு முறை.
குருலிங்க சங்கம வழிபாடு. திருச்சிற்றம்பலம். சுந்தர பெருமானோடு ஏழாம் திருமுறை திருத்தொண்ட தொகை. தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார் கடியேன், இல்லையே என் நாடையர் பகைக்கும் அடியேன், இளையான குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லும் மாமிக வல்லமை பொருளுக்கடியேன், இரு பொலிசர் குண்டையார் விரமின்னர் கடியேன், அள்ளி மேல் முள்ள நமவனி இடி கடியேன், ஆரூர் ஆரூர் அம்மானு காலே இளைமைந்த வேளம்பியரி பத்தல் கடியேன், ஏனாடி நாடண்ட அடியார்க்கும் அடியேன், கலைமலின சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடவுளை கலையண்ட அடியார்க்கும் அடியேன், மலைமலின தோல் வல்ல மானக்கஞ்சாரன் எஞ்சாட வாழ்டாய அடியார்க்கும் அடியேன். அலிமலிந்த புனல் மங்கையானாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானு காலே உம்மையார் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் முடுத்திர பசுபடிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குருவு தொண்டடம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாடையால் மழுவினால் எறிந்த அம்மையார் அடி சென்னி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானு காலே திருநீந்த செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையண்ட அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறிதன் அடியார்க்கும் அடியேன். பெருமழை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூடி அடியார்க்கும் அடியேன். ஒளி புலிசு சாட்டி மங்கை நீலக்கடியேன். அரு நம்பி நம நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூர் அம்மானு காலே அம்பராவடி வந்து மனநார மலரும் மடுமலர் கொண்டையான் அடிகளால் பேணால் எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏற்கோள் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டுமிகு நந்திக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே மார்கொண்ட மன்னமொழி பங்கடலே மரவாட கல்லீரன் சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியேன். செங்காட்டு குனிமேய சிறு தொண்டர் கடியேன். கார்கொண்ட கோடை கழி தொழிவார்க்கும் அடியேன். கற்காழி கண்ணாடன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூட்டன் கலந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொய்கருவு துஞ்சு ஏற்புகு சோழர் கடியேன். மெய்யடியன் நரசிங்க முனியருக்கும் அடியேன். விதி திருசு கடனாங்கை அடிபத்தர் கடியேன். கைத்தறிந்த வடிவளையன் கலிக்கம்மன் கலியேன். கரசட்டி வஞ்சியர்க்கும் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடர்க்கும் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரன் அம்மானு காலே கடைக்கண்ண கடல் அடி காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காவிக்கும் அடியேன். நெறி கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற இந்த சீனன் மாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பாரில் இருளகதம் ஜோடி தொன்மையிலே வாயினால் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனியடுவார் கடியேன். ஆரூரன் ஆரூரன் அம்மான காலே கடை கடசூன் உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காட்டவர்க்கும் கலசிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடசூழ்ந்த தான் நம்பி நங்களிக்கும் தஞ்சை மன்னவன செடுதுணிதான் அடியார்க்கும் அடியேன். பொடி சூழ்ந்த புலியருமே அடவாழ ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புதுணிக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த.
அடு சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூர் நாடூரல் அம்மான காலே பற்றாய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிம்மன் மாலை வைத்தார்க்கும் அடியேன். திருவாடு பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்பாடு திருமேனி தீண்டுவார் கடியேன். முழு நீர பூசிய முனிவார்க்கும் அடியேன். அப்பாறு மடிசாண்டார் அடியேன் ஆரூர் நாடூர் அம்மாள் காலே மன்னிய மைனாவல் இந்த ஒரு பூசல் வடிவிலையன் மாணிக்க நேசனுக்கும் அடியேன் தென்னான உலகான சிங்கனார் கடியேன் திருநீலகண்டட்டு பாணனார் கடியேன் அண்ணவன அரணடியார் இடித்த சடியேன் ஸ்ரீ ஞானியர் காடல் அன்றில் நாவலூர்கோன் அண்ணான ஆரூர் நடுமை கெட்டு வருப்பா ஆரூர் அம்மன கண்படாவாரே. திருச்சிற்றம்பலம் சுந்தரபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பெயரும் வரலாறும். தில்லை தில்லைவாழ் அண்ணன் தில்லையின் நடராஜ பெருமானுக்கு வழிபாடு புரிமன்னர்கள். நீலகண்டர் சிவன் அடைக்க திருவோடுக்கூர் புரிந்தவர். ஏற்பயிர் இல்லை என அடியும் அளித்தவர். தன் மனைவி இன்று புகழ் பெற்றவர். இளையான குடிமான நாயனார் நல்லிலும் நல்லிலும் அடையக்க முன் படித்தவர். மெய்ப்பொருள் நாயனார் அடிய திருவிட்டு மெய்ப்பொருளாக கொண்டவர். விரும்பினார் தேவாச்சார மண்டபத்தில் வீற்றிருந்த சிவ அந்த சிவன் அடையில் வணங்காமையில் சுந்தர பயிட்டார். அமர்நீதி நாயனார் அடியாருக்கு போர்மையும் கோம் வழங்கியவர். எரிப்பட்ட நாயனார் கையில் இருந்து மழு வைத்தால் சிவன் அடையும் பகைவரை கொண்டு சைவத்தை அழைத்தவர். ஏனாதி நாயனார் திருநீத்தின் புலவியை கண்டு அடிசூனி கொள்ளாமல் தாம் இருந்தவர். கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் சிவபெருமான் தம் கண்களை கொடுத்தவர். குங்குளிக்கிற நாயனார் நாளும் குங்குளி தூபம் வைத்தவர். மானக்கஞ்சார நாயனார் தம் மகளை நீண்ட கூந்தல் சிவன் அழகளித்தவர். அறிவாத்த நாயனார் பூஜை பொருட்கள் கீழே சிந்ததால் தாம் ஊட்டியை தாமே இருக்க முயன்றவர். ஆனாய நாயனார் பஞ்சாட்சர மன்றத்தை வேங்குழலால் இசைத்து முட்டி பெற்றவர். மூர்த்தி நாயனார் சன்னக்கட்டி முட்டம் பொழுது முட்டுவன போடு தமிழக இறைவன் காப்பீடம் முயன்றவர். முருகன் நாயனார் மலர் மாலை தொடுத்து இறைவன் வழிபட்டவர். உருத்திர பசுபதி நாயனார் நாலு உருத்திர மன்றத்தை ஓடி முட்டியிருந்தவர். நாளை போவான் நாயனார் பறை குளித்து தோன்றியவர். திருநீதி புகுந்த வேடரை முட்டியிருந்தவர். திரு குடுப்ப தொண்டு நாயனார் அடி நாடு அழுக்கு நிற்கியவர். சண்டேஸ்வர நாயனார் சிவ பூஜைக்குரிய பால் கொடுத்து உடைத்த தன்னன்காலை வெட்டியவர். திரு நாவுக்கரச பெருமான் சைவமும் தமிழும் திரு தேவாரம் பாடியவர். குலச்சிறை நாயனார் பானை மற்றும் பானை மண்ணை முதலமைச்சராக இருந்து சைவத்தை காட்டவர். பெருமடி குரும நாயனார் சுந்தர வழிபட்டு முட்டியிருந்தவர். காரைக்கால் அம்மையார் இறைவன் மாயமகனை பெற்றவர். அப்பூரடிகளார் திரு நாவுக்கரசர் திருப்பெயரை ஓடி முட்டியிருந்தவர். திரு திரு நீலநக்க நாயனார் திரு திரு ஞானசம் திருமண தரிசித்து முட்டியிருந்தவர். நமிநந்தியடிகளார் சாமானியர்கள் எண்ணெய் தர மரத்தர குளத்து நிலையை கொண்டு விளக்கேற்றியவர். இந்த ஞான இந்த சை ஞானபாலை உண்டவர். சைவமும் தமிழும் திரு தேவாரம் பாடியவர். ஏற்கும் கலிக்காம நாயனார் சுந்தர சிவவனி தூடம்பில சுந்தர பயிரா திருமூல திரு மந்திரம் பாடிய சித்தர். தண்டியடிகளார் திருவாரூர் குலத்தை சுத்தம் செய்தவர். மூர்க்க நாயனார் சூழாடி என்ற பொருட்கள் சிவன் அகழித்தவர். சோமசுமார நாயனார் சிவவேள்வி புரிந்து சுந்தர வழிபட்டு முட்டியிருந்தவர். சாக்கிய நாயனார் நாளொரும் கற்களை மலராக நினைத்து சிவலிங்கத்தின் மலையேறி முட்டியிருந்தவர். சிறப்புலி நாயனார் பஞ்சாட்சர மன்றத்தை விட்டு சிவவேள்வி புரிந்து சிவபுரம் சத்தம் செய்தவர். சிறுத்தொண்டர் நாயனார் இல்லை என்ன பிள்ளைகளை சமைத்து இருந்து வழிபட்டவர். கழி தருவான் நாயனார் உழவன் பூசி சலவை தொழிலாளை கண்டு சிவவனம் நினைவுற்றதாக வணங்கியவர். கனகாட நாயனார் திரு ஞானசாமி வழிபட்டு முட்டியிருந்தவர். கூற்றுவ நாயனார் நடராஜ திருவடி மணிமுடியாக சூட்டியவர். பொய்யமை இல்லாத புலவர்கள். கடைச்சங்க காலத்தில் நாற்பத்தி ஒன்று புலவர்கள். புகழ்ச்சோழர் தாம் வெட்டி பகிர்ந்தின் தலை ஒன்று ஜடாமுடி தடுத்திருப்படி கண்டு மனம் வந்து தீப்புகுனவர். நரசிங்க முனிய நாயனார் போலி சிவனும் போலி சிவனாரிடம் அன்பு காட்டியவர். அடிபட்ட நாயனார் தாம் மலையில் வீசும் முதல் மீனை சிவபெருமான் தத்தம் செய்வர். கலிக்கம்ப நாயனார் தம் வீட்டின் பணியாளரையும் வழிபட்டவர். கலி நாயனார் விறகும் என்னும் இல்லாத காரணத்தால் மணிமுடி அடக்க முயன்றவர். சட்டி நாயனார் சிவனடன் இகழ நாக்கை கட்டியால் அடைந்தவர். ஐயர்கள் காடுக்கும் நாயனார் ஆட்சியை தொடர்ந்து சிவர்களை வழிபட்டு முட்டியறிந்தவர். கணபுல கணபுலத்தை விற்று வழக்கேற்றவர். காடி காடி கோவில் நூலையிட்டு தமிழ் வழிபாடு புரிந்தவர். இந்த நடுமாற நாயனார் சமண சமயத்தில் என்ன ஞான சைவ சமயம் கண்டவர். வாய நாயனார் மனதுள்ள சிவபெருமான் கோவில் கட்டி வழிபாடு புரிந்தவர். முனியடுவா நாயனார் பகைசரை வென்று திரட்டிய பொருட்கள் சிவகணங்கள் அளித்தவர். கைசிங்க நாயனார் பூமண்டபத்தில் பூமுகனால் அம்மையாடு மூக்கை அறுத்தவர். இடங்கழி நாயனார் தம் செல்வற்றையும் சிவநாடிகள் கொள்ளை கொள்ள விட்டு குறுநில மன்னர். சடுத்துணை நாயனார் கைசிங்கனின் மனைவி பூமண்டபத்தில் பூங்கன பூமண்டபத்தில் பூமுகனால் அம்மையாடு மூக்கை அறுத்தவர். புகத்துணை நாயனார் சிவ சிவபெருமானோட பொற்காசு பெற்றவர். கோட்புலி நாயனார் சிவபெருமான் படிப்படியாக சேமித்து வைத்த சுத்தத்தார்கள் ஒன்றால் சுத்தத்தார்களை கொண்டு நேர்மை நிலைநாட்டியவர். பட்டார பணிவர்கள் திருவாரூர் பெருமானை வழிபட்டு தொகடியார்கள். பரமனை பாடுவார், சிவபெருமானை பொருளாக பாடுவார்கள். சித்தத்தை சிவன் பால வைத்தார். சிவயோக நிலையில் சித்தத்தை வைத்து முட்டி எறிந்தவர். திருவாரூர் பெண்ணார்கள் கையாய்த்தல் சிவகங்களே அவர்கள். முப்பத்தி திருவிட தீண்டுவார்கள். மூன்று காலங்களிலும் மூன்று காலங்களிலும் இறைவன இறைவன் அர்ச்சிப்பார்கள். முழுநீர் பூசி முனிவர்கள். உதரமும் திருநீர் பூசி முனிவர்கள். அப்பால் மடி சார்ந்தார். முட்டவன் அருள் அப்பால் உள்ள சிவ அடியார்கள். பூசல நாயனார் மன்னதுள்ள சிவபெருமான் கோயில் கட்டி வழிபாடு புரிந்தவர். மங்கையர்க்கரசியார் இந்திரசி நடுமாறன் மனைவி இந்திரசி நடுமாறன் மனைவி திரு ஞானசாமி மதுரைக்கு அழ வைத்து தம் கண்ண சைவராக்கியவர். நேச நாயனார் அடியாருக்கு போரும் கோரம் வழங்கியவர். கோச்சிங்க சோழ நாயனார் மதில் பணிகள் செய்தவர். திரு நீலகண்ட பாண நாயனார் திரு திரு ஞானசாமி பாடல்களை யாழில் அமைத்து பாடியவர். சடை நாயனார் சுந்தரின் தந்தையாவார். இசைஞானி சுந்தரின் அன்னையாவார். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான் தோழர் தேவாரம் பாடி சென்னவர் வளர்த்தவர். திருச்சிற்றம்பலம்.